அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஜுமா நாளில் ஓதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவா மட்டும் நமக்கு கபூலாச்சு அப்படின்னா நம்ம தேடுற அத்தனை விஷயங்களுமே நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய அனைத்தையுமே உள்ளடக்கிய ஒரு துவாவாக இருக்குது. இந்த துவாவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா நாள் முடிவதற்குள்ள உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக இருக்குமோ அந்த நேரத்தில் ஒரு முறை ஓதுங்க. அல்லது மற்றவர்கள் ஓதுவதை நீங்கள் கேட்டு ஆமீன்னு சொன்னீங்கன்னாலே இந்த அனைத்து சிறப்புகளுமே உங்களுக்கு கிடைச்சிரும். நம்ம வாழ்க்கையில் தேடக்கூடிய அனைத்தையும் உள்ளடக்கிய அற்புதமான துவா. இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும் மன்சுர்னா ஃபைன்னக ஹைருன் நாசிரீன் வஃப்தஹ்லனா ஃபைன்னக ஹைருல் ஃபாத்திஹீன் வக்ஃபிர் லனா ஃபைன்னக ஹைருல் காஃபிரீன் வர்ஹம்னா ஃபைன்னக ஹைருர் ராஹிமீன் வர்சுக்னா ஃபைன்னக ஹைருர் ராசுகீன் வஹ்தினா வனஜினா மினல் கௌமில் லாலிமீன். இதனுடைய பொருளை கவனிங்க. அல்லாஹ்வே, எங்களுக்கு உதவி செய்வாயாக, நிச்சயமாக நீயே உதவி செய்பவர்களில் மிகச்சிறந்தவனாக இருக்கின்றாய். இன்னும் எங்களுக்கு வெற்றியை கொடுப்பாயாக, நிச்சயமாக நீயே சிறந்த வெற்றிகளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றாய். இன்னும் எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, நிச்சயமாக நீயே பாவங்களை மன்னிக்கக்கூடியதில் மிகச்சிறந்தவனாக இருக்கின்றாய். இன்னும் எங்களின் மீது கருணை காட்டுவாயாக, நிச்சயமாக நீயே கருணை காட்டுபவர்களிலெல்லாம் மிக்க சிறந்தவனாக இருக்கின்றாய். இன்னும் எங்களுக்கு ரிசுக்கை கொடுப்பாயாக, நிச்சயமாக நீயே ரிசுக் அளிப்பதில் மிகச்சிறந்தவனாக இருக்கின்றாய். இன்னும் எங்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக, இன்னும் எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அனைவரை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. எவ்வளவு சிறந்த வார்த்தைகளை கொண்ட துவா பாருங்க. இந்த ஒரு துவா மட்டும் நமக்கு கபூல் ஆகிருச்சு அப்படின்னாலே நம்முடைய அனைத்து தேவைகளுமே நமக்கு நிறைவேறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதனுடைய முதல் துவாவே நம்ம அல்லாஹ்விடத்திலிருந்து உதவியை கேட்குறோம். நீ தான் உதவி கொடுக்கறதுல மிகச்சிறந்தவன் அல்லாஹ்வை புகழ்கிறோம். எனவே நிச்சயமாக அல்லாஹ்விடமிருந்து நமக்கு எல்லா விஷயங்களிலிருந்தும் உதவி கிடைச்சிரும். எனவே உதவி கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்முடைய அனைத்து துவாக்களுமே கபூலாகும், நம்முடைய அனைத்து தேவைகளுமே நமக்கு நிறைவேறும். அடுத்தது இரண்டாவதாக அல்லாஹ்விடமிருந்து வெற்றியை கேட்குறோம். நீ தான் வெற்றியை கொடுக்கறதுல சிறந்தவன் அல்லாஹ்வை புகழ்கிறோம். எனவே ஒவ்வொரு காரியத்திலுமே அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுப்பான். அப்படி நம்ம தேடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, நம்ம நடக்கணும்னு ஆசைப்படக்கூடிய விஷயங்கள், அடையணும்னு ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுத்துட்டா அதை விட வேறு என்ன சிறப்பு வேணும்? எனவே இந்த துவாவை நம்ம ஓதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, பாவங்களை மன்னிப்பதில் நீ தான் மிகச்சிறந்தவன்னு சொல்கிறோம். நிறைய பேர் நம்மள பாவங்களுக்கு மன்னிப்பு தேடக்கூடியவங்களாக நம்ம இருப்போம். அதையே ஒரு துவாவாக நம்ம கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருப்போம். எனவே இந்த வார்த்தையை கொண்டு நம்ம துவா செய்யும்போது அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய அனைத்து பாவங்களை மன்னித்து நமக்கு ஈருலகிலுமே நமக்கு சிறப்பை கொடுப்பான். இன்னும் அல்லாஹ்விற்கு பிடித்த அடியாராக நம்ம இருக்கலாம். இன்னும் பரிசுத்தமான அடியாராகவும் நம்ம இருக்கலாம். அடுத்தது, எங்களின் மீது கருணை கொள்வாயாக, நிச்சயமாக கருணை காட்டுவதில் நீ தான் சிறந்தவன்னு நம்ம அல்லாஹ்வை புகழ்கிறோம். இது அல்லாஹ்வை புகழ்றதுலேயே மிக சிறந்த வார்த்தை. இன்னும் நம்ம இந்த வார்த்தையை கொண்டு புகழ்றது அல்லாஹ்விற்கு மிக பிரியமானது. ஏன்னா இதில் ரஹ்மான் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த ஒரு பெயர் இருக்குது. இதை கொண்டு தான் அல்லாஹ்வே தன்னை அழைக்குமாறு குரான்லேயே சொல்கிறான். எனவே இந்த வார்த்தையை மட்டுமே நம்ம தனியாக திக்ரு செஞ்சால் கூட நம்முடைய அனைத்து துவாக்களுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். ஏன்னா அவன் கிருபையாளன். எனவே இந்த ஒரு வார்த்தை போதும் நம்முடைய எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் நிறைவேற்றி கொள்ள. எனவே இந்த துவாவை நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது, எங்களுக்கு ரிசுக்கை அளிப்பாயாக, நீ தான் ரிசுக் அளிப்பதில் மிகச்சிறந்தவன்னு சொல்கிறோம். நம்மள பலருமே செல்வத்தின் மூலமாக கஷ்டப்படக்கூடியவங்களாக தான் நம்ம இருக்கிறோம். வறுமையில் இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கடனில் இருக்கிறாங்க. ஒரு வீடு கட்டி பாதியிலே நிற்கும், ஒரு திருமண பேச்சுவார்த்தையில் அந்த பணம் தான் ஒரு தடையாக இருக்கும். நிறைய விஷயங்களுக்கு இந்த பணம் தான் ஒரு தடையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த வார்த்தையை கொண்டு நம்ம அல்லாஹ்வை புகழும் போது அல்லாஹால நம்முடைய ரிசுக்கின் வாசலை திறந்து வைப்பான். நம்ம கேட்காத விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுத்துருவான். நமக்கு வேறு என்ன வேணும்? இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு தேவை அப்படின்னா பணம் தான். அந்த பணத்திலேயே அல்லாஹால பரக்கத்தை கொடுக்குறான். அந்த செல்வத்தில் நமக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்குறான் அப்படின்னா அதை விட வேறு சிறந்தது எதுவுமே இல்லை. நம்ம தான் பாக்கியசாலின்னே சொல்லணும். இன்னும் அடுத்தது நம்ம கேட்கக்கூடிய ஒரு துவா, அநியாயக்காரர்கள், பொறாமைக்காரர்கள், நமக்கு எதிராக செயல்படக்கூடிய மனிதர்கள் அனைவரையும் விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக, இன்னும் எங்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை கேட்குறோம். இந்த ஒரு துவா கபூலானாலே போதும், நமக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்கள்ல இருந்துமே அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துருவான். இந்த ஒரு துவாவில் எத்தனை சிறப்பு இருக்குது பாருங்க. இந்த ஒரு துவா கபூலானாலே நமக்கு போதும். நம்ம ஒவ்வொருவருமே தேடக்கூடிய விஷயங்கள் இதில் இருக்குது. நம்ம அல்லாஹ்விடமிருந்து உதவியை கேட்கக்கூடியவங்களாக இருப்போம். இன்னும் அல்லாஹ்விடமிருந்து வெற்றியை கேட்கக்கூடியவங்களாக இருப்போம். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருப்போம். இன்னும் அல்லாஹ்விடமிருந்து நம்முடைய துவாக்களுக்கு பதிலை கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருப்போம். இன்னும் அல்லாஹ்விடமிருந்து ரிசுக்கை நம்ம கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருப்போம். இன்னும் நமக்கு எதிராக செயல்படுறவங்களை விட்டும் நமக்கு பாதுகாப்பு கேட்கக்கூடியவங்களாகவும் இருப்போம். இன்னும் நமக்கு நேர் வழி, சிறந்த வழியை காட்டணும் அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருப்போம். நம்ம வாழ்நாளில் ஒவ்வொருவருமே அவசியமாக ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய துவானே சொல்லலாம். இது அப்படிப்பட்ட சிறந்த ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா நாளில் ஓதுங்க. மிகச்சிறந்த நாட்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த நாளில் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் கூட நீங்கள் ஒவ்வொரு முறை நீங்கள் ஓதிட்டு அந்த இடத்தை விட்டு நீங்கள் எழுந்துறீங்க, கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்தையுமே கொடுப்பான். இந்த ஒரு துஆ மட்டும் நமக்கு கபூல் ஆகிருச்சு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை நிறைவான ஒரு வாழ்க்கை தான், அது இம்மையிலும் மறுமையிலும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவரும் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதனுடைய சிறப்பு அவர்களுக்கும் கிடைக்கும். நீங்கள் பகிர்ந்து கொண்டனால அதனுடைய நன்மையில் சிறிதேனும் அல்லாஹ் நமக்கும் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான துஆவை அதிக அளவில் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அவனிடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.